அனைவருக்கும் வணக்கம். 3 ஏக்கர் 75 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம பழனி பைபாஸ் முகப்பிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி 3 சைடு தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. 3 சைடுமே தார் ரோடு இருக்குதுங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இந்த பூமியில் பெட்ரோல் பங்கு, கல்யாண மகால், ஸ்கூல், காலேஜு, கம்பெனிகள் மற்றும் வீட்டு மனைகள் அமைப்பதற்கு அருமையான ஒரு பூமிங்க இது. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குதுங்க. இதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிளாட் போட்டு சேலாகிட்டு இருக்குங்க. இதுக்கு பின்புறங்க. இந்த இடமும் வீட்டு மனைகள் அமைப்பதற்கு அருமையான ஒரு இடங்க இது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனாலும் பண்ணலாங்க. பின்னும் பிறகு நல்ல விலைக்கு போகுங்க. இந்த பூமியில் ஒரு போர் ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த பூமி 3 சைடும் நல்ல தார் ரோடு முகப்பிலே அமைஞ்சிருக்குதுங்க. கம்பெனிகள் அமைப்புக்கு ரொம்ப ரொம்ப சூட்டப்பான ஒரு நல்ல இடங்க இது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 3.25 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேங்க, தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.